இன்னைக்கு எங்க வீடியோ பண்ண வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லிவாக்கம் வந்திருக்கோம். என்னோட ஏரியா ஆக்சுவலா.
டேய், இது முத்துப்பாண்டி கோட்டடி.
Beef biryani, beef pakoda, chicken biryani, chicken pakoda. அரை பிளேட் நூற்றி பத்து ரூபா, கால் பிளேட் எழுபது ரூபா.
நான் பிறந்தது வந்த மூணு தலைமுறையாக இருக்கிறேன் வில்லிவாக்கம்.
மூணு தலைமுறையா இருக்கீங்களா?
ஆமாம்.
நம்ம கடை மட்டும் இல்லாமல் ஆர்டரும் பண்ணுறோண்ணே. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி
நூற்றி பத்து ரூபாய்க்கு ரெண்டு சூப்பரான பீஸும் அதுக்கப்புறமா வந்து முட்டையோட சேர்த்து ரைஸ் தருவாங்க. கரெக்டாக இருக்கும் ஒரு ஆளுக்கு.
நம்ம விறகு அடுப்பில் தானே செய்கிறோம்.
ஸோ மக்களே வணக்கம், நான் Explore Thamizha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு எங்க வீடியோ பண்ண வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லிவாக்கம் வந்திருக்கோம். என்னோட ஏரியா ஆக்சுவலா.
டேய், இது முத்துப்பாண்டி கோட்டடி.
இந்த இடத்துல எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லா ஆம்பூர் பிரியாணி. இங்க நான் ரெகுலரா சாப்பிட்ருக்கேன். ஆனா இது வரைக்கும் நான் வீடியோ எடுத்ததே இல்லை. அதான் ஏன்னு எனக்கே தெரியல. ஆனா அடிக்கடி நான் வந்து சாப்பிடுவேன். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். பீஃப் அண்ட் சிக்கன் இருக்கும். இங்க நான் ரெகுலரா சிக்கன் சாப்பிடுவேன். நூத்தி பத்து ரூபாய்க்கு ரெண்டு சூப்பரான பீஸும் அதுக்கப்புறமா வந்து முட்டையோட சேர்த்து ரைஸ் தருவாங்க. கரெக்டா இருக்கும் ஒரு ஆளுக்கு. மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து புதினா சட்னி தருவாங்க. அது அந்த ரைஸோட பிளெண்ட் பண்ணி சாப்பிடும்போது தரமா இருக்கும். நான் ரெகுலர் கம்மியாக தான் இங்க, ஏன்னா எனக்கு வீடு இங்க இருக்கிறனால தான். ஆனா இத்தனை தான் யோசிச்சேன் நான், இத்தனை நாள் எதுக்கு இங்க வந்து வீடியோ பண்ணாம இருக்கோம், அதுதான் பண்ணாம இருக்கோம். நேரா வாங்க, உள்ள பாய் இருப்பாரு, அவர்கிட்ட போய் பேசலாம். ஸோ பிரியாணி எப்படி இருக்கணும் அப்படியே போய் ட்ரை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கடை ஸ்பெஷல் என்னென்ன பாய்?
Beef biryani, beef pakoda, chicken biryani, chicken pakoda. அரை பிளேட் நூற்றி பத்து ரூபா, கால் பிளேட் எழுபது ரூபா. பீஃப் பக்கோடா நூறு கிராம் அறுபது ரூபா, சிக்கன் பக்கோடா ஐம்பது ரூபா. நம்ம விறகு அடுப்பில் தானே செய்கிறோம். பீஃப் பிரியாணி நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். காலைல பத்து மணிக்கு வரும், மூணு நாலு மணிக்கெலாம் காலியாகும். ரெகுலராக ரெகுலராக இருக்குது கடை, லீவுலாம் கிடையாது.
நைட்டும் இருக்கும்.
நைட்லாம் கிடையாது, ஒரு மூணு மணி வரைக்கும் தான் கடை, மூணு டு நாலு. சிக்கன் பிரியாணி இருக்குது, பீஃப் பிரியாணி இருக்குது, சிக்கன் பக்கோடா, பீஃப் பக்கோடா. நம்ம இந்த ஃபீல்டில் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்கிறோண்ணே. வில்லிவாக்கத்தில் கடை வச்சு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வியாசார்பள்ளில் கடை, இப்போ வில்லிவாக்கத்தில் கடை வச்சு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. பீஃப் பிரியாணி ஒரு முப்பது போவோம், சிக்கன் பிரியாணி ஒரு பத்து பதினஞ்சு போவோம். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும். இந்த சைடு ஐ கேஎஃப்சி பக்கத்தில் இருக்கணும். ஐசெப் சிக்னல்லேருந்து ரைட் சைடே நம்ம கடை. கேஎஃப்சி பக்கத்தில் லேண்ட்மார்க் வந்து கேஎஃப்சி. நம்ம கடை மட்டும் இல்லாமல் ஆர்டரும் பண்ணுறோண்ணே. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா சிக்கன் பிரியாணி. ஒன்றுக்கு ஒன்றரை கறி, ஆனியனு, பிரெட் அல்வா, எல்லாம் வாட்டர் பாட்டில், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் காம்போவாக வரும். நீங்கள் அஞ்சு கிலோலேருந்து எவ்வளோ வேணாலும் பண்ணலாண்ணே. மினிமம் அஞ்சு கிலோ ஆர்டரு ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு கிலோ வரைக்கும் பண்ணிக்கலாம்.
என் பேர் பிரகாஷ். இந்த கடையில் நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து சிக்கன் குஸ்கா, சிக்கன் பக்கோடா சாப்பிடுவேன். நான் பிரியாணி எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது தான் சூப்பராக இருக்கும். நான் பிறந்தது வந்த மூணு தலைமுறையாக இருக்கிறேன் வில்லிவாக்கம்.
மூணு தலைமுறையா இருக்கீங்களா?
ஆமாம்.
ஸோ மக்களை நீங்களே பாய் கிட்ட பேசியிருப்பீங்க. ஸோ அவர் சொல்லியிருக்காரு, அவர் கேட்ரிங் ஆர்டர் எடுப்பேன் எல்லாமே. நான் வந்து ஒரு பீஃப் பிரியாணி அண்ட் சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கேன். சிக்கன் பிரியாணி வந்து பர்சனலி எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? உங்களுக்கே ஏற்கனவே தெரியும், நான் வந்து இப்போ தனியாலாம் ரிவ்யூ, நான் என்னோட பர்சனல் ரிவ்யூ தான் தரேன், மற்ற ரிவ்யூலாம் கொடுக்கறதில்ல. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நான் சேனலை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்க. Take care, tata, bye bye.